இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். அங்கத்துரு நோய்கள் அடியார் மேல் தருளி வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டனன் நகரில் பங்கம் செய்த மளவாளோர் பாலாவியின் கரைமே அங்கம் பொழில் சூழ்ந்திரு கேதீஸ்வரத்தானே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவோனே சிறு நெறிகள் சே சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேர் நம் குறியொன்றும் இல்லாத கூத்தனவன் கூத்தையென அறியும் வண்ணம் யவா ஆர் பெறுவாரச்சோவே ஆர் பெறுவார் அச்சோவே. ஏகநாயகனை இமையவர்க்கரசை என்னுயிர் கழுதினை எதிரில் போகநாயகனை புயல்வனக்கருளி பொன்னடும் சிவிகையாரூந்த மேகநாயகனை மிகு திருவிழி மிழலையில் மிழலை விண்ணளி செங்கோயில் போகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேஞ்சான். மண்ணு மண்ணுகதில்லை வளர்நகர் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைக்கோணடியோனுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தகர்க்கு பல்லாண்டு கூறிடுமே.
பல்லாண்டு கூறிடுமே. என்றும் இன்பம் பொங்க இயல்பினோடு ஒன்று காதலித்துள்ளம் ஓங்குக மன்று ஆடி ஆனவர் வான்புகழ் நின்றது நிலவு உலகெல்லாம் நின்றது நிலவு உலகெல்லாம். திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தை மதிப்பதில்லை உந்தன் உறவாலே. பொறுப்பறை மிக பொருது என்று மயில் மீதே தரித்ததொரு திருத்தணியில் நின்ற பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அரங்கலோங்க நெற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.